சரி வணக்கம் உணர்வால் அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை கட்சியின் ஊடகச் சந்திப்பு ஒன்று இன்று ஊடக சந்திப்பு எடுக்க கட்சியின் தலைவர் கந்தசாமி என்பராசி ஆகிய நான் இன்றைக்கு ஊடக சந்திப்பு வந்ததன் காரணம் என்னால் உண்மையிலே கடந்த இருபத்தொராந்தாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் ஒரு தீர்க்க தரசமான ஒரு முடிவு எடுத்த நாங்கள் அதாவது நாங்கள் எடுத்த முடிவல்ல எங்களுடைய ஒட்டுமொத்த போராளிகள் உணர்வால் தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் ஊடாக அது ஒரு ஆலோசக தலைமை படங்கள் மாதிரி எங்களுக்கு புலம் எந்த தேசத்துலேருந்து எங்க கட்சிக்கு அமைப்புகளுக்கு உதவி செய்கிறார்கள் எல்லோரும் சேர்ந்து இப்போ ஒரு மாத காலமாக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு எங்களுடைய தலைமை படத்துக்கு ஒரு வேண்டுகோளை வச்சுருந்தார்கள் நாங்கள் இப்போ பதினைஞ்சி வருஷங்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்டது பிறகு இன்று வரைக்கும் நாங்கள் அதே ஒரு சைவர்லேயே இருக்கிறோம் எங்களுடைய போராளிகள் அனாதார வாணிக்கின்றார்கள் எவரும் இவர்களை இந்த போராளிகளை கையேந்துவார்கள் யாருமே இல்லை எந்த அரசியல்வாதிமும் இதை எங்களை போராளிகளில் விடயத்தில் முக்கியத்துவம் எடுத்ததாக இல்லை ஆனால் போராளிகளை பயன்படுத்துகின்றார்கள் எல்லாரும் பயன்படுத்துகின்றார்கள் சகல அரசியல்வாதிமாரும் பயன்படுத்துகின்றார்கள் அரசாங்கமும் பயன்படுத்துகின்றது புலம்பெந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளும் பயன்படுத்துகின்றது இந்தியாவும் பயன்படுத்து அமெரிக்காவும் பயன்படுத்தி சீனாவும் பயன்படுத்துது ஆனால் எங்கட போராளிகளுக்கான ஒரு கட்டுமான பணி ஒரு தொழில் வாய்ப்பில் எவருமே முன்வந்தது இல்லை எங்கேயும் ஒரு யுத்தம் நடந்தால் உண்மையில யுத்தம் நடந்து இரு பார்க்கும் கண்ட நடந்தால் ஒன்று மெல்லும் ஒன்று கோப்பும் ஆனா அந்த வெண்ட தரப்பை வந்து நல்லா கவுரவிக்கிறேன் இருக்கின்றார்கள் இந்த பதினஞ்சு வருஷ காலத்துக்குள்ளேயும் அவங்களுக்கு கை கலந்து காலந்து அங்கோ இனப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தாலே சகல கொடுப்பனும் வீட்டுல இருந்த இறைவருக்கு எல்லாம் போய்கொண்டிருக்கு இந்த பதினஞ்சு வருஷ கால இடைவெளி முப்பது வருஷ போராட்டத்தை நான் சொல்லல இப்ப பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நாங்க கண்ட துன்பம் ஆனால் எங்க மக்களுக்காக இறுதி வரைக்கும் நாங்கள் நின்று வட்டுவாழின்னு உற்று துரோத்தனம் செய்யாமல் இறுதி வரைக்கும் நின்று வட்டுவாழை வந்த போராளிகள் நாங்கள் எரினப்பாளையால் புது குடியிருப்பாளம் மாத்தனால என்று சொல்லி பல சிறப்பட்ட அதாவது அஞ்சாம் மாதம் டெஸ்ட்ல இருந்தே ஜனவரி மார்ச்ல மார்ச்லேருந்து எங்களை மக்கள் இருந்தே வர துவங்கிடுது அதோட போராளிகளும் வர துவங்கிது ராணுவ கட்டுப்பாடுகள் சில வச்சு எல்லாம் இருந்துச்சு ஆனால் அப்படி வந்த போராளிகளை தான் வடிகட்டி வடிகாட்டி பன்னிராயிரத்தி அறுநூற்றி செஞ்ச போராளிகளை இலங்கை அரசாங்கம் தடுப்பு கொண்டு போனது அப்போ கொண்டு போனதுக்கு பிறகு கொண்டு போய் என்று சொல்லி பல உணர்வாழ்வு முகாம்களை உருவாக்கி அந்த முகாம்களில் பிரித்து பிரிச்சு அவங்களுக்கு உணர்வாழ்வு கொடுக்கப்பட்டு விடுதலை செய்கிற நேரத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியாக குறிப்பாக அந்த நேரம் பேர் பெற்று எங்களுக்கு ஒரு திரைநிதித்துவமான அரசியல் கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது ஆனால் எவ்வளவு கவனிக்காத நிலைமையில எங்களை போராளிகள் அனாதாரவா வந்து பயந்து நடுங்கி ஒடுங்கி திரும்பி கதைக்கிறதுக்கு மூச்சு விட்டு கதைக்கிறதுக்கு பயத்தில் இருந்த போராளிகள் தான் நாங்கள் எல்லாரும் அந்த வேளையில ஏதோ எல்லாருக்கும் துணி வராது துணி வென்ற அதை ஆண்டவர் கொடுக்கறது அதையோட வெறுப்பு விடைத்தி அந்த உண்மையான இனப்பற்று உள்ளவனுக்கு ஒரு தங்கள் அறிஞ்ச ஒரு ஆவசமான ஒரு ஆத்மா மாவிர ஆத்மா உள்ளுக்க தான் அந்த துணி வன்றது வரும் ஆனா இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் எல்லாரும் இருந்த நேரத்தில் நானும் தான் இருந்தனா எங்களுடைய விடுதலை புள்ளீரை பேரை சொல்றதுக்கே நான் பயந்து இருந்த நிலைமையில்தான் எங்களுக்கு புரிய ஒரு புத்துயிர் பெற்றது என்ன என்றால் நாங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்தால் என்ன ஏன் எங்களை அடையாளத்தை வச்சு தானே எல்லாரும் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்போ நாங்கள் தானே இனத்துக்கு போறோம் நாங்கள் தான் விடுதலை புள்ளிகள்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் உணர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புள்ளி கட்சி என்று சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சு நாங்கள் உணர்வாழ்வுன்ற பேரை போட்டது எங்கட பாதுகாப்பு அதுக்கப்புறம் பல தரப்பட்டவங்க சொல்கிறாங்கள என்ன புனர்வாழ்வு அதை எடுங்க அந்த கெடிங்க எடுங்கன்று இந்த கெடுத்து இருந்தால் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல போய் இருக்க மாட்டோம் இந்தளவுக்கு வளர்ச்சியாக வந்திருக்காது எப்பயே எங்களை மலங்கடிக்க வச்சிருப்பார்கள் அரசாங்கத்துக்கும் எங்களுக்கும் புலிகளுக்கும் வித்தியாசம் அரசாங்கத்தோடு இருந்த புள்ளியான் வந்து தமிழ் மக்கள் விடுதலை புள்ளி அது அரசாங்கம் நாங்கள் அனாதரவால் இணைக்கப்பட்ட நாங்கள் அதெல்லாம் புனர்வால் அளிக்கப்பட்ட விடுதலை புள்ளி என்று இரண்டாயிரத்தி ஒன்பது பிற பேர் வச்சு சூட்டி வந்து இன்றைக்கு பதினஞ்சு வருஷங்கள் சுத்தம் முடிஞ்சு எட்டு வருஷம் கட்சி ஆரம்பிச்சு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பிச்சு நாங்கள் இதுவரைக்கும் எங்களை யாருமே கையேந்தி எங்களுக்கு என்று சொல்லி ஒரு கட்டுமான பணியை கொண்டு வரதுக்கு யாரும் இல்லாத தான் எங்களுக்கு உதவி செய்கிற அமைப்பு வெளிநாட்டிலேருந்து முதல் வேண்டுகோளை வச்சாங்க இம்மராசா நீ ஜனாதிபதியோட நேரடியாக இன்றைக்கு வந்து எதிர்கட்சி இருக்கலாம் அணுமுறாக இருக்கலாம் சஜித் இருக்கலாம் எங்களுக்கு தேவை நீண்ட காலமாக ஜூ ரெண்டா ஜூலை கலவரத்துலேருந்து இன்று வரைக்கும் எங்கட தமிழர்கள் நிலைமையை அழித்தது இழித்தது இல்லாமல் இருக்கட்டும் தமிழருக்கு இவ்வளவு பிரச்சினர் இருக்குன்னு சொல்லி அறிஞ்சி வந்த ஒரு பிரதமராக இருந்த எட்டு தரம் பிரதமராக இருந்தவர் அதாவது ஜனாதிபதியாக இருந்ததும் ஒரு ஆழ்மையாக இருக்கிறவரும் ஒரு இனி இல்லன்ற ராஜதந்திரிமா இருக்கிற ஜ ரணிலுக்கு ஆதரவு கொடுங்கன்னு எனக்கு சொல்லப்பட்டது எங்களுக்கு உதவி செய்கிற அமைப்புகள் அதே டைம்ல எங்களுடைய போராளிகளில் வேண்டுகோள் முக்கியமாக நீங்க ஆதரவு கொடுக்க அஞ்சு கோரிக்கையோட போகணும் முதலாவது போராளிகளுக்குரிய பாதுகாப்பு போகணும் நித்தமும் எங்களோட போராளிகள் விசாரணை கலைக்கப்படக்கூடாது ரெண்டாவது போராளிகளுக்குரிய யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு பொருளாதார கட்டமைப்பை வடகிழக்கில் உங்களோட உருவாக்கணும் எந்த அரசியல்வாதி மாறையும் நீங்க நம்பி நீ இருந்து வேலை இல்லை எல்லாம் காலங்கள் கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கு சொல்லி எங்களுக்கு சில அஞ்சு நிபந்தனைகள் தந்தார்கள் அதுக்கேற்றமாய் ஏற்றமாய் நாங்கள் ஜனாதிபதிக்கு மெயிலே நாங்கள் ஒரு கிழமை போகும் முதல் எங்களுடைய கோரிக்கையை போட்டம் வர சொல்லி அழைத்திருந்தார்கள் நாங்கள் தனித்துவமாக விடுதலை புலிகள் புனர்வாழ் வழிக்கப்பட்ட விடுதலை புலிகள் ஆற்ற துணையும் இல்லாமல் எந்த கட்சியோடையும் டீல் வைக்காமல் தனித்துவமாகத்தான் நாங்கள் நேரடியாக போய் சந்திச்ச நாங்கள் புனர்வாழ் வழிக்கப்பட்ட விடுதலை புள்ளியல் கட்சி சந்திச்சுங்கிற டீல பேசினாங்க பேசினதன் பிரகாரம் ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங் அவர்கள் வரவேற்றார் எல்லாரையும் விட அங்கே வந்த ஏனைய கட்சிகளை விட புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சிக்கு நான் கனத்திட்டம் வச்சிருக்கின்றேன் நிச்சயம் அவங்களோட கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு போராளிகளுக்கான பாதுகாப்பு உங்களுக்கான மீள்கட்டுமான பணி ஏனைய திட்டங்கள் எல்லாம் உங்களூட செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லி ஜனாதிபதி எங்களுக்கு உறுதிமொழியும் தந்திருந்தார் எங்களை கையப்பம் மீட்டு அவரும் கையொப்பம் வச்சிருந்தார் அப்போ இதுக்குனங்க நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கு பவுனியா மாவட்டத்தில் வந்து ப்ரெஸ் மீட்டிங் கூட உண்மையில் ஒட்டுமொத்த போராளிகளுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோள விடு மிருகம் உணர்வால் அளிக்கப்பட்ட விடுதலை புள்ளிகள் கட்சி என்ற அடிப்படையில் போராளிகள் அனைவரும் வந்து ஒரே இலக்கு ஒரே சின்னம் சிலிண்டருக்கே புள்ளடிங்க இதில் வந்து முதலாம் தரப்பு ரெண்டாம் தரப்பு மூன்றாம் தரப்பு தேவையில்லை சிலிண்டருக்கு நீங்கள் வாக்களியுங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வென்றால் எங்களுக்கு தேவை பொருளாதார கட்டமைப்பு மற்ற எங்களுடைய போராளிகளில் பாதுகாப்பு அப்ப இது ரெண்டும் முக்கியமாக தேவை இதை என்னால் நிறைவேற்றி தர முடியும் ஆனால் நாங்கள் மூவாயிரம் பேர் விவரம் கொடுத்துருக்கோம் ஏற்கனவே முதல் கட்டமாக ரணில் விக்ரமசிங் அவர்கள் வந்தால் எங்களுக்கு மூவாயிரம் பேருக்கான வடகிழக்குல மாதிரி பண்ணைகள் அதுக்குரிய பொருளாதாரம் விவசாயம் கடல் வளம் கடல் தொழில் கால்நடை சகல எதுவும் செய்தாரன்னு சொல்லி அதுக்குரிய ப்ரப்போசலும் கொடுத்துக்க ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அதுக்கப்புறம் அடுத்த கட்ட விடயத்தை நாங்கள் கண் நோக்கி கொண்டு பார்ப்போம் இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் எங்களுக்கு பசி எங்கட போராளிகளுக்கு எங்க எங்களுக்கு பொருளாதாரத்துல விழுந்து கிடக்கும் முதல் தென்பு நாங்கள் எங்களுக்கு உரிமையை பற்றி கிடைக்கிறதுக்கு நாங்க தென்பானிக்கணும் நாங்க தென்பு இல்லாம எங்களோட பிள்ளையில கிடந்து கஷ்டப்பட்டு பொருளாதாரத்துல மலங்கடிக்கப்பட்டு கிடக்குற நேரத்துல நாங்கள் வீரம் பேசி எந்த இதுவும் இல்லை எங்களுக்கு இல்லாத வீரம் எத்தனை பேருக்கு வருது ஆனா வீரத்தை கண்டவர்கள் நாங்கள் வீரத்தை நெஞ்சில தாங்கினவர்கள் நாங்கள் வீரத்தை கொண்டு புதைச்சவர்கள் நாங்கள் ஆனால் வீராப்பு பேசுறார்கள் ஆனா வீரத்தை பற்றி வீரமா சண்டை பிடிச்ச டைம்ல ஒதுங்கி நின்றார்கள் ஆனா எங்களுக்கு இப்ப ஆருமே எங்களுக்கு வட சொல்ற அளவுக்கு இல்லை ஏன்னா நாங்க எட்டு வருஷம் இருந்திருக்கோம் இப்போ விட பொது வேட்பாளர் அது தண்டெல்லாம் உருவாக்கி எடுத்தார்கள் ஆனா போராளிகள் விடயத்துல கணக்கு இருந்தார்கள் ஆனா புலி நாங்கள் புலினு சொல்லி தாங்கி நின்றோம் ஆனா புலி வந்து எங்க போகணும் போய் போயிருக்க வேண்டிய நிலைமை இருக்குது நாங்கள் ஏன்னா அரசாங்கத்துக்கு நேரடியாக எல்லாம் இன்றைக்கு வந்து பிச்சை எடுக்கிறோம் இருந்து பிச்சை எடுக்காமல் நேரடியா பிச்சை கொடுக்கறோன்ட்டு போய் பிச்சை கேட்டிருக்கிறோம் எங்கட போராளிகளுக்கான மறுவாழ்வை தாங்க எங்களை பத்தி கணக்கெடுக்கல் இதான் நான் பேச்சேன் என்ன நல்ல விரும்பி கழிச்சாரு நிச்சயம் உங்களுக்கு செய்வேன் என்று அவர் அடி மனசுல இருந்து பார்த்தோம் ஜனாதிபதி அதோட எங்களுக்கு ஒரு வீரா போந்து நாங்கள் போராட்ட காலத்துல இருக்கி நாங்கள் எங்கட தமிழ் பிரதிநிதிகளை தெரியவு செய்யறதுக்கு செடியா கஷ்டப்பட்டோம் தலைவரை வேண்டுகோளுக்கணுங்க ஆனால் இன்றைக்கு எந்த தமிழ் பிரதிநிதியும் எங்களை கைவிட்டார்கள் வெறுமையை கையந்தினர்கள் இல்லை ஆனா எல்லாம் உடைக்கிறதுக்கு தான் இருக்கின்றார்கள் அவங்களையும் உடைஞ்சு இவங்களையும் உடைஞ்சு இவங்களையும் உடைஞ்சு அவர் வாழ்க்கை சின்ன பின்ன வாய்க்கு இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டம் இல்லை ஆனா பதவிக்கு சண்டை உடைக்கிறார்கள் ரெண்டு பேர் இருக்கட்டும் எங்களுக்கு வேணாம் அரசியல் வேணாம் இப்ப எங்களுக்கு கட்டுமானம் பணி வேணும் போராளிகளை பாதுகாப்பு வேணும் ஒரே ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுக்கும் ஒட்டுமொத்த போராளிகளுக்கும் குலத்திலையும் தாயத்திலையும் இருந்து விளங்கிக் கொள்ள வேண்டியது ஒரே சின்னம் சிலிண்டர் சின்னத்துக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிங்க இது போ புனர்வாழ் தமிழ் விடுதலை அப்படி கட்சியின் வேண்டுகோள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இதை நான் உண்மையிலே கேள்வி நல்ல கேள்வி என்ன சொன்னா இன்றைக்கி புத்தி அறிவான புத்திஜீவிகள் இன்றைக்கி ரணில் விக்ரமசிங்க எங்க ஒட்டுமொத வெளியே சொல்ல தேவையில்ல எங்களுக்குள்ளே எங்களுடைய பால கூட சொல்லியிருக்கார் ரணில் விக்கிரமசிங்க ஒரு நரி அப்போ அவர்ட்டையும் நாங்கள் பேச்சுவார்த்தை செய்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் அது அந்த வளர்ப்பில் வளர்ந்த புலிதான் தான் நாங்கள் ஆனால் அவர் நரியாக இருக்கட்டும் எலியாக இருக்கட்டும் பூனியாக இருக்கட்டும் சிங்கமாக இருக்கட்டும் ஆனால் நாங்கள் புலி நாங்கள் வந்து நேரடியாக அவரில் ஒரு நம்பிக்கை கொண்டு வச்சிருக்கிறோம் நிச்சயமாக நீண்ட காலமாக இந்த யுத்த வரலாறும் விடுதலை புலிகள் யுத்தத்திலிருந்து அவர் பேர் போன ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு பிரதமராக இருந்திருக்கிறார் ஜனாதிபதியாக இருந்திருக்கார் நீண்ட காலமாக அப்போ இவ்வருக்குத்தான் எங்களோட வழி தெரியும் அப்போ இவரால எங்களுக்கு ஒரு ஒரு மீள்கட்டுமான பணி பொருளாதார கட்டமைப்ப எங்கட போராளிகளை உருவாக்கும் அடுத்த கட்டம் தேசியம் துயர் நிர்ணயம் பேசுகிற விடயத்துக்கு நாங்கள் வளர இல்லை நாங்கள் சாரப்பாம்பு நாங்கள் படமடுக்க இல்லை அது இப்போ நாங்கள் அப்படித்தான் தான் இருக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம் அந்த நம்பிக்கை ஒன்று இருக்கு எங்களுக்கு ரணில் விக்ரமசிங் அவர்களில் நூற்றுக்கு நூறு நம்பிக்கை இருக்கு அவர் செய்வார்கள் மற்ற ஒரு பொது பலரும் நிறுத்தப்பட்டிருக்கு இன்றைக்கு வந்து அவரோட நிற்கிற முழு பேரும் வந்து மக்களால் ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களுக்கு பின்னால் நாங்கள் போயிட்டு மீண்டும் சாக்கடைக்க விழுறதை விட நாங்கள் எங்களை போராளிகளை ஒரு வடகிழக்கில் தனித்துவமாக ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டிய கடப்பாடும் கோட்பாடும் எங்களுக்கு இருக்கு வந்திருக்கிறோம் இதான் இதை விட நாங்கள் சொல்ல வேண்டியது இதுதான் உண்மை